ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் நான் லைவ் பேசி முடித்தேன். அந்த வீடியோஸ், அது லைவ் வந்து வீடியோஸும் மாறி இருக்குது, பார்க்காதவங்க போய் பாருங்கள். Vakra Vikram பற்றி, சைக்கோ விக்ரம் பற்றி பேசியிருக்கேன். அப்புறம் ஓவராலாக நடந்த ப்ரொமோ விஷயங்கள்லாம் பேசியிருக்கேன். இப்போ தான் லைவில் வந்து அந்த ப்ரொமோவில் வந்து பாரு வந்து அழறாங்க இல்லைங்களா, அந்த லெட்டர் விஷயத்தில். அதை நான் லைவில் பார்க்குறேன், செம்ம காண்டாகுது. ஒரு பொண்ணு அப்பட்டமாக கேரக்டர் அசசினேட் பண்ணி அந்த பேப்பரில் எழுதியிருக்கானுங்க. நான் அகைன் சொல்கிற மாதிரி தான், அவள் பாருவாக இருந்தாலும் அவளை அட்டாக் பண்ணுறாங்க, அவள் டாஸ்க்குள்ளே ஒரு ராணியாக இருந்தாலும் அட்டாக் பண்ணுறானுங்க, டாஸ்க்குள்ளே இப்போ வசந்தி மேம்ன்ற வார்டனாக இருந்தாலும் அட்டாக் பண்ணுறாங்க. அப்படின்னும் போது அமித்தையும் பார்வையும், அதாவது வசந்தி மேமையும் அந்த தர்மலிங்கம் கேரக்டர் அமித்தையும் தான் வந்து டார்கெட் பண்ணி அந்த லெட்டரை வந்து கேவலமாக எழுதியிருக்காங்க. அதை விக்ரம் சொல்லி திவ்யா எழுதியிருக்காளோ இல்லை திவ்யா சொல்லி ஆமத்தை ரெண்டு பேருமே அந்த கூட்டுக்கலவாணிங்க தான். ஸோ அதை வந்து அந்த இதே வந்து கனியை வந்து போர்டிலலாம் வந்து தப்பாக கனி அம்மா கும்மா அப்படிலாம் எழுதியிருக்காங்க, வியானா எழுதியிருக்கா போல இருக்குது. ஸோ அதை வந்து அவ்வளோ பெரிய சீரியஸ் மேட்டரை எடுத்து கனி வந்து அட்ரஸ் பண்ணிச்சா. அவளை கனின்னு ஒரு பொம்பளைன்னு சொல்கிறதுக்கே எனக்கு இஷ்டம் இல்லை. அவெல்லாம் ஒரு பொம்பளையே கிடையாது. அதுவும் சீனியர் கேட்டகரியில் அவளெல்லாம் வந்து வைக்கவே கூடாது. ஒரு என்ன சொல்கிறது, ரெண்டு அக்கா தங்கச்சிங்க அம்மா மாதிரி இருந்து வளர்த்தேன்னு சொல்கிற அந்த பொசிஷனில் இருக்க ஒரு பொண்ணுக்கு இந்த இடத்துல பாரு வந்து எல்லாரும் அட்டாக் பண்ணுறதே அவளால் தான், அந்த கனியால் தான், கேவலம் கெட்ட கனியால் தான். போது இப்போ இந்த கேரக்டர் அசாசினேட்னு ஒரு லெட்டர் வரும்போது அது ஒரு விஷயமே இல்லைன்ற மாதிரி அந்த பொண்ணை டார்கெட் பண்ணுறது இருக்குல்ல பாருவை, அது ரொம்ப அப்பட்டமாக அநியாயமாக இருக்குது. எனக்கெல்லாம் அப்படியே ஸ்லிப்பர் ஷாட்டில் பலார் பலார்னு அரையணும்னு தோணுச்சு. ஏன்னா அது ஒரு விஷயமே இல்லைன்ற மாதிரி அவன் அவன் அப்படி இக்னோர் பண்ணுறான். அந்த கோழை அமித் இருக்கான்ல, அமிக்கல்ல அமித்து, அவன் வந்து பயந்து நடுங்குறான். அவள் வந்து ஒரு பொண்ணு அவளே ஸ்ட்ராங்காக இதுக்கு ஸ்டாண்ட் எடுக்கிறான். ஏன்னா அந்த அம்மா கும்மான்னு சொல்லி கனியாக சும்மா அந்த வியானா பொண்ணு எழுதுனதுக்கு அந்த அம்மா கும்மால என்னங்க இருக்குது, ஒரு ரைமிங்காக ஒன்று பண்ணிட்டாங்க. அதுக்கு வந்து அந்த பிரஜன் வந்து ஒரு மணி நேரம் கிளாஸ் அந்த வியானாவை எடுத்து, நீங்கள் கிளாஸ்க்கு ஒழுங்காக வரமாட்டீங்க, ஒழுங்கான ஸ்டூடெண்ட்டாக இருக்க மாட்டீங்க, இது மாதிரி மிஸ்பிஹேவ் பண்ணுறீங்க, நீங்கள் சாரி எழுதி கொடுத்து ஒன்று பண்ணுங்கன்னு அந்த கனியை அந்த லெட்டரை கொண்டு வந்து அட்ரஸ் பண்ணணும் அவ்வளோ பெரிய விஷயம் ஆக்குறான். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் இந்த லெட்டரை அட்ரஸ் பண்ணணும்னு பாரு வந்து கேட்குறா. இது வந்து பண்ணுற முதல்ல வியானா வந்து அந்த சாரி லெட்டர் சாரி எழுதிட்டோம், அவங்க உட்காந்துருக்கா. ஸோ அவள் எழுதிட்டா அது முடிச்சப்பறம் அட்ரஸ் பண்ணுறேன். அவ்வளோ பொறுமையாக இருக்கா பாரு. அதுக்கப்புறம் இது நீங்கள் பண்ணுவீங்களா பண்ண மாட்டீங்களா, நான் வீக்கெண்டுக்கு எடுத்துகிட்டு போகிறேன்னு ஒன்று சொல்கிறான். இல்லை மேடம் பண்ணுறேன், பண்ணாமலாம் இல்லை பண்ணுறேன் அப்படின்னு. முதல்ல அது முடிட்டோம். எங்கள் வெண்ண நீ அவள் கனி வந்து கேட்டால் நீ வியானாவை கேள்வி கேட்டால் ஒரு மணி நேரம் வியானாவை திட்டுன, அதுக்கப்புறம் சாரி லெட்டர் எழுதி கொடுக்க சொன்னா அவள் எழுதுறா, அது முடிஞ்சிச்சுல. உனக்கு அந்த பாருவோட மேட்டரை எடுத்து அட்ரஸ் பண்ண உனக்கு வக்கில்லை. நீ ஆல்ரெடி நேற்றே சொல்லிட்ட பிரின்சிபல் விஷயத்துலன்னு வரும்போது எல்லாரும் பேசும்போது வார்டன் பற்றி என்ன வேணால் பேசுங்க, நான் கேள்வி கேட்க மாட்டேன், அட்ரஸ் பண்ண மாட்டேன், என்ன விஷயம் அவளை பற்றி கொண்டு வந்தாலும் நான் அட்ரஸ் பண்ண மாட்டேன்றதை அவன் லைவ்ல அந்த வெண்ணை அப்போவே சொல்லிட்டான் பிரஜன். அந்த மாதிரி தான் இப்போ பாரு இந்த லெட்டர் விஷயத்தை வரும்போது அதில் என்ன தப்பாக இருக்குது என்ன தப்பாக இருக்குன்னு எல்லா ரிவ்யூஸும் வெண்ண மாதிரி பேசுகிறீங்களே. அதில் ஒரு பொண்ணு ஏற்கனவே அந்த சபரி முதல் வாரத்துலேருந்து அவளை கேரக்டர் அசாசினேட் பண்ணுறான். அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த விக்ரமும் ஒன்று பண்ணிக்கிட்டே திரியிறான். அதுக்கப்புறம் வந்துட்டு இப்போயுமே அந்த அமித்து பாரு அப்படின்னு வர்ற விஷயத்தில் ஒரு சின்ன ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு பெருசாக அவங்க சைக்கிளில் போனாங்க அப்படின்னும் போது அது அந்த அப்படி பார்த்தா அரோரா கமருதீன் கூட தான் சைக்கிளில் போனான். அவன் எஃப்ஜே அவன் ரம்யா கூட தான் சைக்கிள் போனான். அவன் எஃப்ஜே வேணா பின்னாடியே சுற்றுறானே டாஸ்கில், அதே அவனாச்சும் கேட்குறீங்களா? அப்போ அந்த பொண்ணை டார்கெட் பண்ணணும்னு சொல்லும்போது அந்த அசிஸ்டன்ட் வார்டன் கையை வந்து காயப்படுத்தி அமித்தை வந்து தர்மலிங்கத்தை வந்து தன்வசப்படுத்தி அவர் கூட வேலை செய்யணுன்றதுக்காக வார்டன் இப்படி பண்ணாங்க அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. தன்வசப்படுத்துறதுன்னா என்னங்க? ஒரு பொண்ணை ஒரு அந்த எந்த கான்டெக்ஸ்டில் அதை மீன் பண்ணுங்க? உங்களுக்கு புரியாதது ஒன்றும் இல்லை. நியாயமாக மனசாட்சியோட கேள்வி கேளுங்க. ஒரு பொண்ணை பார்த்து அந்த மாதிரி ஒரு வார்த்தை வந்து அது என்னவா மீன் பண்ணும்? அவள் கேரக்டர் தானே அசாசினேட் பண்ணும். அப்போது அதுக்காக வார்டன் கையை காயப்படுத்தின்னு ஒன்று பண்ணும்போது நீங்கள் வேணும்னே அதை பண்ணுறீங்கன்றது தானே அது மீன் பண்ணுது. அப்போ அவள் வந்து அதை எடுத்து வைக்கிறா. இது வந்து இந்த கேரக்டர் அசாசினேட்டு, நான் வீக்கெண்டில் இதை கொண்டு போவேன் டாஸ்க்கை மீறி அவள் வீக்கெண்ட் வரைக்கும் போயிட்டான். அதுக்கப்புறம் வேறு வழியே இல்லைன்னு அவன் பிரஜன் வரான். வெளில உட்காந்து நீ பார்வா பேச போறியா, டாஸ்க்லேருந்து பேச போறியான்னு எப்படி வேணா பேசுகிறேன், நான் பார்வா பேசுகிறேன்னு வெளில அவள் தனியாக தான் வரா. பிரஜனும் வந்து சார் நானும் பிரஜனாவும் பேர் பிரின்சிபலாக பேசுகிறேன், எப்படி வேணால் பேசலான்னு. அப்போ வந்து அவள் அவன்கிட்ட தான் பேசணும்னு வரா பிரஜன் கிட்ட. இவன் வேணும்னே கனியை கூப்பிட்றான் டீச்சர். அவள் டாஸ்க்லேருந்து வெளில வந்து பார்வா அட்ரஸ் பண்ணுறான்னு சொல்லிட்டால. அப்புறம் நீ தர்மலிங்கத்தை கூப்பிட்டு சார் அவரும் தான் இதில் சம்மந்தப்பட்டிருக்கார், அவர் கூப்பிட்னா அந்த வெண்ணைக்கு பயம் வந்துருச்சு. இது வீக்கெண்டில் அட்ரஸ் பண்ணால் பொண்டாட்டி பாப்பா ஊர் பாக்கம் பேர் கெட்டு போயிடும். ஏன்டா வெண்ணெய் நீ ஒரு பிக் பாஸ் வீட்டுக்குன்னு வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி கான்ட்ரவர்சி கான்ஃப்ளிக்ட் வந்து உன் சைடுக்கு நீ ஸ்ட்ராங்காக ஸ்டாண்ட் எடுத்து, இதனால தான் நான் அவனை அம்மிக்கல்லுன்னு சொன்னேன். அந்த அம்மி எவ்வளோ அடித்தாலும் நகராதுன்னா இப்போ ஒரு கேரக்டர் அசாசினேட்னு ஒரு பொண்ணு ஸ்ட்ராங்காக ஸ்டாண்ட் எடுக்கிறான்னா அதில் உன் பேரை சம்மந்தப்பட்டிருக்குன்னா நீயும் இதில் வந்து அவள் கேட்குறா ரம்யா வந்து இது போய் உங்களுக்கு இதில் ஏதாவது தப்பாக தெரியுதா அந்த வார்த்தையில் அப்படின்னா லேசாக தப்பாக தான் தெரியுது. அது என்ன லேசாக தப்பு, இந்த ஸ்ட்ராங்காக தப்பு வெண்ண அம்மிக்கல் வெண்ண எதுக்கு அது லேசாக தப்பு ஸ்ட்ராங்காக தப்புன்னு? தப்பு தப்பு தானே, அதுக்கு என்னடா லேசாக தப்பு ஸ்ட்ராங் தப்புன்னு தெரியுது இல்லை. அப்போ அதை தான் அந்த பொண்ணு சொல்லுது. அப்போ இந்த இடத்துல என்ன ஆகுதுன்னா ஒரு செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்டுன்னு ஒரு விஷயம் வரும்போது ஒரு பொண்ணு அதை எடுத்து பேசினா அவள் அசிங்கப்படுவா அவமானப்படுவான்றதுக்காக அவள் பேசவே மாட்டா, இல்லை அவள் பேசவே கூடாதுன்னு இந்த சமுதாயம் அழுத்தி அழுத்தி வைக்கோன்னா அதையே ஒரு வெப்பனாக எடுத்து அதையே ஒரு இவங்களுக்கான ஒரு கன்சிடரேஷனாக எடுத்துக்கிட்டு அந்த ஆப்போசிட்டில் இருக்க அந்த அக்லி ஆளுங்க வந்து அவங்க என்ன பண்ணாலும் அவள் வெளில சொல்ல மாட்டாடா, சொல்கிறதுக்கு தைரியம் இல்லை, சொன்னாலும் அவள் தாண்டா அசிங்கப்படுவா, ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதை அப்படியே விட்டுருவாவ அப்படின்னு ஒன்று நீங்கள் பண்ணுவீங்கன்னா இந்த சொசைட்டி அவளை அழுத்தி வைக்கணும்னா அதை பேசவோ இல்லை அதை வாய்ஸ் அவுட் பண்ணவோ கூடாதுன்னு அதைத்தான் இங்கே பாருவும் பண்ணுவான்னு இவங்க நினச்சா. பாரு நான் வீக்கெண்டுக்கு கொண்டு போவேன், நான் ஒன்று எடுக்கிறா, ஆனால் இப்போ கோழை மாதிரி இருக்க இவன் அமித் அம்மிக்கல் தான் வந்துட்டு இது வீக்கெண்டுக்கு போனால் என் பேர் ரிப்பேர் ஆகிடும், இது பெருசாகும் அப்படின்னால லேசானது தானே அப்படியே விட்டுலான்ற மாதிரி இவன் சொல்கிறான். இது உங்களுக்கு பாதிப்பு இல்லை சார், எனக்கு பாதிப்பு சார் அப்படின்னு அவன் தெளிவாக சொல்கிறான். இப்போ இந்த இடத்துல கனி வரா. அவ அந்த அவளை பல்லார்னு அறையணும், எனக்கெல்லாம் அவளை பல்லார்னு அறையணும், ஓகேவா? அவ என்ன பண்ணுறா தெரியுமா? இவன் கேட்குறான் பாரு வந்து இந்த மாதிரி வந்து உடனே அவள் கனி உள்ளே கனிக்கிட்ட அவள் கேட்குறா. அவள் ஒன்று கனி ஒரு விளக்கம் சொன்னோன்னே அவள் தெளிவாக சொல்லிடுறா, பாரு உங்கள் விளக்கம் எனக்கு தேவையில்லக்கா, அக்கான்னு சொல்லாத கனி. ஓகே, உங்கள் விளக்கம் எனக்கு தேவையில்லை கனி, இது உங்கள் பெர்ஸ்பெக்டிவ், எனக்கு இது பர்சனலாக ஹர்ட் ஆயிருக்கு, உங்களுக்கு என்ன பர்சனலாக ஹர்ட் ஆயிடுச்சு? இதில் ஒன்று அவன் சபரிக்கிட்டையும் காட்டுறான், சபரிக்கிட்டையும் காட்டினா அவன் கமருதீன் சொல்கிறான் சுபிக்ஷா ஹேண்ட் ரைட்டிங் மாதிரி இருக்குன்னு. கமருதீன் வந்து கமருதீன் கிட்ட அவன் சபரி இதில் என்ன தப்பாக இருக்குது? இது ஏன்டா ஒரு பொண்ணு சுபிக்ஷா ஐடி கார்டுக்கு எழுதுனா அது உனக்கு பெரிய விஷயம், அழுது பெரிய விஷயம், அரோரா அழுதா உனக்கு பெரிய விஷயம், கனி அழுதுட்டா பெரிய விஷயம், கனி எஃப்ஜே ஏதாவது தப்பாக சொல்லிட்டா உனக்கு பெரிய விஷயம், ஒரு பொண்ணு கேரக்டர் அசாசினேட்டுன்னு ஒன்று ஃபீல் பண்ணுறா, அவளுக்கு ஹர்ட் ஆயிருக்குன்னா அவள் புடவை எடுத்து வச்சா உங்களுக்கு அது பெரிய விஷயம் இல்லை. கனி புடவை எடுத்து வச்சா தப்பாயிரும், பாரு புடவை எடுத்து வைக்கலாம். அப்போ கனியை ஒரு வார்த்தை ரைமிங்காக அம்மா கும்மான்னு சொல்லிட்டு அது தப்பாயிரும், அதுக்கு வெண்ணன்னு ஒன்னைங்க எல்லாம் வக்காலத்துக்கு வருவீங்க. அப்போ வந்து பாரு அவளுக்கான ஹர்ட்டிங்னு சொன்னால் அதுக்கு யாரும் அட்ரஸ் பண்ண மாட்டீங்க, அது ஒரு விஷயமே இல்லைன்னு இக்னோர் பண்ணுவீங்க. அப்படின்னு சொல்கிற இடத்துல இப்போ பிரஜன் வந்து உடனே அவன் கனின்னு தமிழ் டீச்சரை கூப்பிட்டுறான், உடனே அவன் தர்மலிங்கம் வந்துடுறான், அவன் எஃப்ஜே வார்டன் வந்துடுறான், எல்லாம் சொல்லும்போது இது பாரு யாராவது பேசியிருக்காங்களா, பாருன்னு அந்த இடத்துல மீன் பண்ணியிருக்காங்களா, அமித்துன்னு மீன் பண்ணியிருக்காங்க, அது கேரக்டராக தானே பண்ணாங்கன்னா அந்த கேரக்டர் ரெண்டுமா இருக்கிறது அவ தானடா, வசந்தியாவும் அவளை தான் இருக்கா, பார்வாவும் அவளை தான் இருக்கா. அப்போ உங்களுக்கு வந்து அவள் விஷயத்தை இக்னோர் பண்ணுன்றதுக்காக நீங்கள் ஒரு சப்பக்கட்டு கட்டுறீங்க. இது புரியாத மாதிரி, இது புரிஞ்சும் பாரு அவளுக்கான ஸ்டாண்டை எடுத்து வைக்கிறா, ஆனால் அதை அவள் டோட்டலாக இக்னோர் பண்ணி இது ஒரு விஷயமே இல்லைன்னு அந்த லெட்டரை 10 வாட்டி திருப்பி திருப்பி படிக்க வச்சு, அவளையும் படிக்க வச்சு, இப்போ சுற்றி இருக்க கனியும் படிக்க வச்சு, இதில் ஒன்றும் தப்பாக தெரியல, இதில் ஒன்றும் தப்பாக தெரியலன்னு அவள் சொல்கிற அந்த இரிட்டேட் பண்ணுறது இருக்குல்ல, அவளுக்கு அவ்வளோ கோவம் அவளுக்கு வருது. அந்த கனியெல்லாம் எனக்கு அவ்வளோ ஆத்திரம் வருது. அவளை ரெண்டு தங்கச்சிங்களை வளர்த்தன்னு சொல்கிறதே அசிங்கம். ரெண்டு தங்கச்சிங்களை வளர்த்தவங்களுக்கு பாருமே ஒரு விதமான தங்கச்சி, இல்லை பாருமே ஒரு பொண்ணு அவங்க பார்த்தாங்கன்னா இந்த அளவுக்கு மனசாட்சி இல்லாமல் நடந்துக்க மாட்டாங்க. அது மனசாட்சியே இல்லை, மிருகமாக மாறி இருக்கிற ஒரு ஜென்மம். அது மிருகமாக மாறி போயிருக்கு. அதுக்குள்ளே இருக்க ஒரு அந்த ஒரு மனுஷத்தன்மையாக அதுக்கு இல்லை, அது பழி வாங்கணுன்ற வெறியோடு உள்ளே வந்திருக்க ஒரு மிருகம். அது தங்கச்சிக்காக பழி வாங்க வந்துச்சோ, இல்லை இந்த ஷோவை எப்படியோ வின் பண்ணிடணும்னு பழி, ஏமா உனக்கு தப்பி தவறி கூட வின்னிங்லாம் கொடுக்க மாட்டாங்கம்மா, உன்னை ஒப்புக்கு சப்பானே யூஸ் பண்ணி தூக்கி தான் போட போகிறாங்க டீம், ஓகேவா? அதுக்காக நீ இவ்வளோ வாங்கின காசுக்கு மீறி கூவிட்டு அந்த பொண்ணை அசிங்கப்படுத்துகிற பற்றியா, இது உன் கேரக்டரையே ஸ்பாயில் பண்ணுது. அவள் கேரக்டர் ஸ்பாயில் பண்ணலை, ஓகேவா? உன் கேரக்டர் ஸ்பாயில் பண்ணுது. நீ கனியாக வெளில தெரிஞ்சல கனிவான கனி, அது மொத்தம் கிழிஞ்சு போயிடுச்சு. நீ கண்ணின் கனி, விஷ பாட்டில், என்னென்னமோ பேர் சொல்கிறாங்கல்ல, அதுதான் நீ இந்த பிக் பாஸில் நீ ஏர்ன் பண்ணியிருக்க விஷயம், ஓகேவா? இருந்த இமேஜும் கெடுத்துக்கிட்ட அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அந்த பொண்ணுக்கான அந்த சப்போர்ட்டை நீ கொடுக்கலனாலும் பரவாயில்ல, இதில் என்ன சார் தப்பு இருக்குது, இது என்ன சார் இது வசன்னா எப்படின்னு தெரியுமா, தமிழ் டீச்சர் பொண்ணுன்றீங்க உங்களுக்கு தெரியாத, திருப்பி அவள் பர்சனல் குள்ள போகிறது. அப்போது இவ தமிழ் டீச்சர், இவ ஆட்டிட்டு திரிவாளாம். அப்போ இவளே ஏதாவது சொன்னால் மட்டும் அந்த கும்பல் வந்துருமா? அவளுக்கு சொன்னால் மட்டும் அவளுக்கு வலிக்கக்கூடாதா, அவளுக்கு ஹர்ட் ஆகக்கூடாதா, அவள் சென்சிபிளாக அதை ஹேண்டில் பண்ணக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி இருக்குல்ல. சுற்றி எல்லாருமே அந்த விஷயத்தை வந்து ஒன்றுமே இல்லாத விஷயம், ஒன்றுமே இல்லை. அவன் அமித் அம்மிக்கல் இருக்கான், அவன் அப்படிதாங்க நான் சொல்லுவேன், அவன் அமித் அம்மிக்கல் இருக்கான். உடனே இந்த கனி குரூப்லாம் சேர்ந்து இதை விட்டுருணும்னா அப்படியே லேசாக விட்டுருக்கலாம், இவங்க அதை பெருசு பண்ணி அதை பேசி பேசி பெருசாக அப்படி பேசக்கூடாதுன்னு தானடா நீங்கள் பண்ணுறீங்க சொசைட்டியில். ஒரு பொண்ணு தனக்கான ஹர்ட்டிங்ஸும் தனக்கான விஷயத்தையும் ஸ்ட்ராங்காக வாய்ஸ் அவுட் பண்ணால் அவளுக்கு மானம் போயிடும், மரியாதை போயிடும். இல்லை அவள் பேசினாலே அதை பெருசாக்கினா அவளுக்கான இமேஜ் தான் போயிடும். அதனாலே அவள் பேசாமல் இருப்பாள், அதனாலே அவள் அடக்க ஒடுக்கமாக இருப்பாள், அதனாலே அவள் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருப்பான்னு நினச்சி தானடா இதெல்லாம் பண்ணுறீங்க. நான் அப்படி கிடையாது, அவள் ஸ்ட்ராங்காக பேசுகிறா. உனக்கு கோழையாக ஆம்பளையா உனக்கு தைரியம் இல்லாமல் நீ கோழைத்தனமாக ஒன்று பண்ணி அதை பேச வேணாம் நீ நினச்சினா நீ கம்முன்னு விட்டுரு, உன் பேர் ரிப்பேர் ஆகுது, இல்லை இல்லை உன் பொண்டாட்டி உன்னை எப்படியோ பார்க்குறா, அது உன் இஷ்டம். அவளுக்கு அது முக்கியமாக தோணுது, இல்லை அவளுக்கு அதை அட்ரஸ் பண்ணணும்னு தோணுது, இல்லை அவளோட கேரக்டர் அசாசினேட்டு அவளுக்கு அது ஹர்ட்டிங்காக தோணுதுன்னா அவள் அதை என்னவா பேசிக்கிறா, ஹேண்டில் பண்ணிக்கிறான்றது அவள் விஷயம். அதை பண்ணாத நீ சொல்லாதடா.
ஆம்பளை லட்சணமும் உனக்கு தைரியம் இல்லை, நீ கோழை மாதிரி பம்மிக்கிட்டே இருக்க, அம்மிக்கல்லா நீ இருக்கன்னா அவள் பண்ணுறதை நீ பண்ணாதான்னு சொல்கிறதுக்கு நீ இந்த குரூப்புக்குள்ளே ஒளிஞ்சிட்டு இருக்கன்னா உனக்கு அந்த கேம் ஆடவே தெரவுசு கிடையாது, திராணி கிடையாது, துப்பு கிடையாது. அப்போ நீ வாயை மூடிட்டு கம்முன்னு போ, அந்த குரூப்பிசம்குள்ளே கேம் ஆடிக்கும். அவள் பேசுகிறான்னா அது அவள் இஷ்டம். வீக்கெண்டில் அட்ரஸ் பண்ணாலும் அந்த ஹோஸ்ட் வேணே ஒன்றும் சொல்ல போகிறதில்ல. இவ சொல்கிறா வீக்கெண்டில் அட்ரஸ் பண்ணுவா நியாயம் கிடைக்கும்னு. அவனுங்க நியாயம்லாம் கொடுக்க மாட்டாங்க. ஏன் பாரு அதில் பாருன்னு போட்டிருக்கு, இவனுங்க சொன்ன வெண்ணையை தான் அவளும் சொல்லுவான். இதில் பாருன்னு போட்டிருக்கு, அமீத்துன்னு போட்டிருக்கு. வெறும்னே வந்துட்டு அது கேரக்டருக்குள்ளே இருந்த ஒரு விஷயம், அதை நீங்கள் ஃபன்னாகவே எடுத்துக்கலாம். இல்லை பாரு, மற்றவங்களாம் பாருன்னு கூப்பிட்டா கூட எனக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும் பாருன்னு சொல்லுவேன். ஏன்னா அந்த பொண்ணுக்கு பாருன்னு கூப்பிட்டா பிடிக்கும். அந்த விஜேஎஸ் வந்து பாருன்னு சொல்கிறான்னு வைங்களேன், அதில் மொத்தம் பர்சனல் வெஞ்சன்ஸ் தான் இருக்கும். அதில் மொத்தம் பர்சனல் வெஞ்சன்ஸ் தான் இருக்கும். எனக்கு அப்படி பிடிக்கும் விஜேஎஸ். அவன் மேலே அவ்வளோ ரெஸ்பெக்ட் இருந்தா இந்த சீசனில் சுத்தமாக கிடையாது. அவன் மேலே அந்த ரெஸ்பெக்டே போயிடுச்சு அந்த ஹோஸ்ட் மேலே. அவன் அப்படி தான் பண்ணுவான். இதே அரோரா ஒன்று சொன்னோன்னே பேட் சைன் அப்படி இப்படின்னு அவ்வளோ பெருசாக்குனீங்களே. இப்போ இந்த பொண்ணுக்கு பச்சை அது கேரக்டர் அசாசினேட்னு புரியுது. அது புரியாத அளவுக்கு அவள் முட்டாள் இல்லை, சுற்றி இருக்கவங்களும் முட்டாள் இல்லை, அவளை முட்டாள் ஆக்க பார்க்குற ஒரு வன்ம கும்பல் அங்கே இருக்குது அப்படின்னு சொல்கிற பட்சத்தில் இதை வீக்கெண்டில் ஹோஸ்ட் அட்ரஸ் பண்ணுவாரான்னு ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் வந்தால், அப்படியே அட்ரஸ் பண்ணாலும் இவளுக்கான நியாயம் கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லைன்னும் போது சோஷியல் மீடியாவில் எவ்வளோ கிழிக்க முடியுமோ, இந்த வீடியோவை பார்க்குறவங்க சோஷியல் மீடியாவில் இன்ஸ்டாகிராமில் லிங்க் வச்சுருக்கீங்க, இல்லை உங்களால் வீடியோஸ் ஷேர் பண்ண முடியும், இல்லைனா வந்து லைவ் வீடியோஸை ஷேர் பண்ண முடியும், இல்லை என் வீடியோ ஷேர் பண்ண முடியும்னா எவ்வளோ கிழிக்க முடியுமோ அந்த கனியும் அந்த பிரஜனையும் அந்த சபரியும் அந்த எஃப்ஜேவும் இது ஒரு விஷயமே இல்லைன்னு சொல்கிற எல்லாரையும் போட்டு கிழிங்க. மனசாட்சி இருக்கிறவங்களா இருந்தால் போட்டு கிழிங்க, அவ்வளோதான். அப்போ இவ்வளோத்தையும் அந்த பொண்ணு அட்ரஸ் பண்ணும்போது அது ஒரு விஷயமே இல்லைன்னு சொல்லி அவங்க பண்ணுறாங்கன்னா அந்த பொண்ணுக்கு அது எவ்வளோ ட்ரிகர் ஆகும். அதோட வெண்ட் அவுட்டாக தான் அந்த பொண்ணு அவ்வளோ அழறா செய்கிறான் போது அந்த வினோத்து கூட உட்காந்து அவள் பேசும்போது அவள் சொல்கிறான். ஆனால் எவனுக்குமே உண்மைன்னு நியாயம் தெரிஞ்சவனுக்கு கூட அங்கே வாய்ஸ் அவன் லேஸ் தப்புன்னு அவன் அமித் ஒத்துக்கிறான். ஆனால் அந்த தப்பை தைரியமாக அவனுக்கு ஃபேஸ் பண்ணுறதுக்கு தெளிவில்லை. ஐ மீன் அது அவங்க அவங்க எழுதுனது தப்புன்னு ஒத்துக்கிறான். ஆனால் அவ சொல்லிடுறான், ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் முன்னாடி இதை அட்ரஸ் பண்ண வியான் அவள் திட்டு திட்டுன்னு அரை மணி நேரம் திட்டுறான், ஒன்றும் இல்லாத அம்மா கும்மாக்கு கனிக்காக. ஆனால் அங்கேயே விக்ரம் சுற்றி வரான், சபரி சுற்றி வரான். அது எழுதுனது திவ்யா கூட சேர்ந்து விக்ரம் தான் தெரியும். விக்ரம் மாட்டினா சபரி மாட்டுவான், சபரி மாட்டினா எஃப்ஜே மாட்டுவான், இவனுங்க கூட்டுக்கலவாணி மாட்டுவான்றதுக்காக அந்த கனி, அந்த கேவலம் கெட்ட கனி வந்து வக்காலத்து வாங்குறா அப்படின்னு சொல்லும்போது அந்த கனியை எவ்வளோ கிழிக்க முடியுமோ சோஷியல் மீடியாவில் போட்டு கிழிங்க. முடிஞ்ச அளவுக்கு மனசாட்சி இருக்கிறவங்களா இருந்தால் அவளுக்கான சப்போர்ட்டை எப்படி கொடுக்கணுமோ அப்படி கொடுங்க. ஒரு பொண்ணு கேரக்டர் அசாசினேட் பண்ணுறது ரொம்ப பெரிய தப்பு. அது அரோராவாக இருந்தாலுமே தப்புன்னு கொடி பிடிச்ச விஜேஸ்க்கு பாருக்கான ஸ்டாண்டையும் எடுக்கணுன்றது தான் எங்களுக்கான நியாயம். ஆனால் அந்த ஆள் எடுப்பானான்னு எனக்கு தெரியாது. அவன் எடுப்பான் எடுக்க மாட்டான். ஆனால் இந்த விஷயத்தில் பாரு பக்கம் இருக்கிற நியாயத்தை பேசாதவங்களுக்கு மனசாட்சியே இல்லை அப்படின்னு நான் சொல்லுவேன். Thank you guys.